திருமாவளவன் சார், உங்களை பார்த்து நான் முறைக்கிறேன். என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க சார், ப்ளீஸ். உங்களை முறைச்சதுக்கு என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க சார். அதாவது திருமாவளவன் சார் அவர்களே, உங்க ரவுடி பட்டறை எல்லாம் எப்படி போகுது? நல்லா போதா? அது நல்லா தான் போகும். ஏன்னா நீ தான் கொத்தடி மேய்க்கிறியா, அது பார்த்துக்கல உன்ன. ஆ? அம்பேத்கர் சொன்ன சட்டத்தை படிங்கடா முதல்ல. திருமாவளவன் சொன்ன சட்டத்தை படிக்காதீங்கடா. அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, அந்த சட்டத்தெல்லாம் எவனும் படிக்காதீங்கடா. நாடு நல்லா இருக்காது, உங்களை பின்தொடர்ற மக்களும் நல்லா இருக்க மாட்டாங்க. புரியுதா? திருமாவளவன் சார் அவர்களே, தலைவன் எவ்வழியோ அவ்வழியே தானே தொண்டர்களும். நீ ரவுடியா இருந்தா பின்ன உன் பின்னாடி இருக்கிறவன் ரவுடியா தான் இருப்பான் இல்லையா? நீ தான் முறைச்சாலே அடிக்க ஆள் வைக்கிறவனாச்சே. ஆ? பாகிஸ்தான்காரன் எடுத்து சொல்றானே, அது இந்து மதங்காரனை மட்டும் பார்த்து சொல்றானே, அவனை போய் ஆள் வைங்க அடிக்க. ஆனா நீ என்ன பண்ணுவ? அவனுங்களுக்கே சப்போர்ட் பண்ணுவ. பாகிஸ்தான்காரன் கைகூலியா மாறிக்கின்னு கிடக்குற நீ என்னவோ? ஆ? பாவம்டா எப்பா, உன்னை நம்பி இருக்கிற அந்த மக்கள். ஐயோ, அந்த மக்களை ஏன் அப்படி ஏமாத்துறேன்னு தெரியல. 2 சீட்டுக்கு ஆசைப்பட்டுக்கின்னு. ஆ? அந்த மக்களை தயவு செஞ்சு விட்டுறேன். ஆ? ஏன் அந்த மக்களை போட்டு ஏமாத்துற, அடிமையாக்கி வச்சுக்கிற திராவிடத்துக்கு? நீ இல்லைன்னா உண்மையாவே அந்த மக்கள் தமிழனா சத்தியமா நெஞ்சு நிமிர்த்தி இருந்திருப்பான். வேற யாரோ ஒரு தலைவர் அதுல இருந்து ஒரு முதலமைச்சராக எப்படியாவது போராடி இருந்திருப்பாங்க. ஆனா நீ என்ன பண்ற? அந்த மாதிரி உருவாகிற தலைவர்களை அண்ணா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை, அது முன்னாடி ஜெகன்மூர்த்தி அவரு இருந்தாரு, அவரும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து உள்ள போட்டீங்க, குண்டா சட்டத்துல போட்டீங்க. அவர் என்ன பண்ணுவார், அவர் வெளியே வருவாரா என்னன்னு தெரியல. அடுத்து இப்ப இருக்கிற ஜெகன்மூர்த்தி அண்ணனை வந்து பார்த்து நிக்கிறீங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு. அடுத்த ஆட்சியும் உங்க ஆட்சியே வந்துச்சுன்னா அண்ணனுடைய கதி என்னன்னு நமக்கு தெரியல. திருமாவளவன் சார் அவர்களே, உங்களை பார்த்து எவன்னா அப்படின்னு சொன்னா எவ்வளவு கோபம் வரும், நாகரிகமா இருக்குமா? ஆனா உங்க வளர்ப்புங்க, உங்க வளர்ப்புங்க, நீங்க வளர்த்து வச்சுக்கிறீங்களே அந்த நாய்ங்க, சட்டம் படிச்சுட்டு கருப்பு கோட்டை போட்டுன்னு இந்த அளவுக்கு கொச்சையா அநாகரிகமா ஒருத்தரை இந்த மாதிரி தப்பா கெட்ட வார்த்தையில திட்டுறது கேவலமா இல்ல? நீங்கெல்லாம் எதுக்குடா அம்பேத்கர் ஏன் பேசுறீங்க? உங்களுக்கும் அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம்? அவரை பத்தி பேசுறதுக்குலாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது. அவரை பத்திலாம் நீங்க பேசாதீங்க தயவு செஞ்சு. சட்டம் படிக்கிறது ஏழைங்களுக்கு காப்பாத்துறதுக்கு, ஏழைங்களுக்கு உதவி பண்றதுக்கு, புரியுதா?